தளபதி இன்னைக்கு திருச்சி வராரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி நாளைய முதல்வர் திருச்சியை நோக்கி வந்துட்டு இருக்காரு. முதல் தேர்தல் பிரச்சாரம்ன்றனால ரொம்ப சிறப்பான வரவேற்பு திருச்சியில கொடுத்துட்டு இருக்கோம்.
காசு கொடுத்து வந்த கூட்டத்துக்கும் காசே இல்லாம வர கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. என் தளபதியை பார்க்க எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இங்க அவன் கோட்டு கோழி பிரியாணி வாங்கி கொடுத்து கூப்பிடுறாங்க, அப்பயுமே குடிச்சு படுத்துடுறாங்க. என் தளபதியை பார்க்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஏழு மணிக்கு ஸ்பாட்ல நிக்கிறானா, அப்ப எவ்வளவு பெரிய ரசிகனா இருப்பான். என் தளபதியை எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு போராடுவான். வருங்கால சிஎம்ங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம். என் தளபதியை அடிச்சுக்க முடியாது. சீமான் ஒழிக.
தளபதியே வெளியில வா வெளியில வான்றாங்க. வெளியில வந்தா ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்க. அப்பனா திமுக ஆட்சிக்கு எந்த அளவு பயம் இருக்குன்னு பாத்துக்கோங்க.
திருச்சி மட்டும் தளபதியோட கோட்டை இல்ல, நீ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடே தளபதியோட கோட்டை.
ஆட்சி வர்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியோட ஆட்சி தான் அமையணும். ஒன்னு டிவிகே இல்லைன்னா டிஎம்கே. டிவிகே தான். எப்பயுமே எங்க தளபதி தான்.
பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி, முத்திரை குத்துங்க. பெண்களுக்கான ஆட்சி. இங்க பாருங்க, இவ்வளவு ஆம்பளைங்க இருக்காங்க, துணிஞ்சு பொம்பளைங்க வந்திருக்காங்க. எதுக்கு? என் தலைவனுக்காண்டி, பொம்பளைங்களுக்காண்டி ஆட்சி வச்சிருக்காப்புல. பயம் இல்ல, எந்த இதுவும் இல்ல. என் தலைவன் வந்தானா எல்லாத்தையும் ஒழிப்பான். கஞ்சா குடி எல்லாத்தையுமே ஒண்ணுடாம ஒழிப்பான் என் தலைவன். லேடிஸ்க்கு முக்கியத்துவம் கன்ஃபார்ம் இருக்கு. நீங்க எதுவுமே பயப்பட, நம்ம ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தலைவர் ஆட்சி தான்.
தளபதி எங்க திருச்சிக்கு வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து டிஎம்கே கோட்டை, ஏடிஎம்கே கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் தெரிய போகுது தளபதி கோட்டை திருச்சி தான் அப்படின்னு. முத முத எங்க தமிழ் எங்க திருச்சியில இருந்தா எங்க பயணத்தை தொடங்குறாரு. இந்த பயணம் வெற்றி அடைகிறதுக்கு எங்களோட தோ- தோழமையிலும் எங்க தோழர்களும் எங்க தோழிகளும் அனைவரும் கூட இருந்து நாங்க ஃபுல்லா ஆதரிப்போம்.
செம உற்சாகமா இருக்குண்ணே. இது தளபதியோட கோட்டை. ஆனா நேரு சொன்னாரு ஏன் கோட்டை அப்படின்னாரு. அதெல்லாம் கிடையாது, ஓட்டையை போட்டாச்சு, கோட்டையை பாத்துக்கோங்க, கிரௌட பாத்துக்கோங்க முதல்ல. ஏன்னா யா- தளபதி மட்டும்தான். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிக்கிறோம், தூக்குறோம். திருச்சியோட கோட்டை கோட்டைன்னு சொன்னவங்களுக்கு இப்பயா சொல்ற தரமான பதிலு. அண்ணா, விக்கிரவாண்டி
இதுதான் சொல்றேன், தளபதியோட கோட்டை.
விக்கிரவாண்டியிலையும் விக்கிரவாண்டியிலையும் காட்டிட்டோம், மதுரையிலையும் காட்டிட்டோம், திருச்சிலையும் காட்டிட்டோம். இதை விட வேற என்ன எங்களுக்கு வேணும்? இன்னும் இருக்கு, நிறைய காட்டுவோம். பார்த்துக்கிட்டே இருங்க. எங்கெங்க வந்து நிபந்தனைகள் போடுமோ எல்லாம் போட்டுக்கிட்டே இருங்க. நாங்க அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓகே, தரமான சம்பவம் ரெடி ஆயிடுச்சு.
தளபதி கோட்டை தான். இவ்வளவு நாள் வந்து எல்லாரும் யாரு கோட்டை யாரு கோட்டைன்னு சொன்னாங்களோ, இருபத்தி ஆறுல கண்டிப்பா இது வந்து தளபதியோட கோட்டை, அது கன்ஃபார்ம். எல்லாருமே இருபத்தி ஆறுல யாரு கோட்டை?